வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் என்ன பேச போகிறேங்கிறத வந்து இப்போ வரைக்கும் சூர்யாவுக்கு தெரியாது. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்கிறதுக்காகத்தான் நான் அம்மா வீட்டுக்கு கூட போகாமல் நான் இங்கே உட்காந்துருக்கேன். உனக்கிட்ட ஏதாவது சொன்னேன் நான் என்ன பேச போகிறேன்னு?
உட்காருன்னா உட்காந்துருக்கீங்க. என்ன பேச போறேன்னு எனக்கு என்ன?
அதாவது வாழ்க்கையில் வந்து ஏமாற்றம் அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்த நம்ம வாழ்க்கையில்,
உங்க வாழ்க்கையில
என் வாழ்க்கையில் டங்கு ஸ்லிப் ஆகுது, அதனால் திருப்பி அதை முதர்ந்து வர்றேன்.
தங்கம் நல்லா தேய்ச்சிங்களா?
தேய்ச்சி தான் கழுவிருக்கேன். இந்த பாரு, வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு.
ம். பார்த்து ரொம்ப நீட்டாதீங்க, ஒரு மாதிரி இருக்கு.
கேளுங்க.
ம். அப்புறம் சொன்னாங்க, மாமா என்ன நாக்கெல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்குது பேச்ச.
ஐயோ பேரிச்சம்பழம் சாப்பிட்டியாம்பாங்க. நான் சொல்கிறத கேளுங்க. வாழ்க்கையில் ஏமாற்றமே வாழ்க்கையாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன் நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு முன்னேற்றம். அதாவது நம்மளையெல்லாம் யாரெல்லாம் கெட்டவங்க கெட்டவங்கன்னு சொன்னாங்களோ இன்றைக்கி அவங்க முன்னால் எல்லாருமே நம்மளை வந்து நல்லவங்கன்னு எல்லாரும் சொல்ல வந்துட்டாங்க, ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு, அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா? அதுபடி இப்போ யூடியூப்பில் இருக்கோம் நம்ம ரெண்டு பேருமே ஒரு பெமிலியர்.
ம்.
நீ ஒரு நடமாடு நயன்தாரா, நான் ஒரு காமெடி பீஸுன்னு வச்சுக்கிருவோம்.
ம். ஏன் காமெடி பீஸுங்கிறீங்க?
நம்ம ரெண்டு பேரும்
நல்லா காமெடி இவ்வளோ பேரை சிரிக்க வைக்கிற ஒரு காமெடி கலைஞன் வடிவேலனுக்கு அப்புறம் நீங்க தான்.
ஒரு கலைஞன், காமெடி கலைஞன்.
அவர் கூட டைலாக் எழுதி கொடுத்து தான் ஸ்கிரிப்ட் படிச்சு காமெடி பண்ணுவாரு. ரியலா காமெடி பண்றது எவ்வளவு ஒரு வரம்.
உண்மையிலே பரவாயில்ல, அந்த விஷயத்தில் ஆண்டவன் வந்து எனக்கு வந்து அந்த அருளை கொடுத்துருக்கான்.
ஆமா.
ஒரு கிஃப்ட் அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஒரு சூழ்நிலையில்
இதுக்கு முக்கிய காரணம் உங்க மாப்பிள்ளைய தானே. அவங்க போடுற பேட் கமெண்ட்ல தானே நீங்க பதில் கொடுக்குறீங்க.
அவங்க, அது உண்மைதான், அதை நான் ஒத்துக்கிறேன்.
அப்ப அவங்க தான் ஃபர்ஸ்ட்.
நான் அவங்க தான் எனக்கு எல்லாமே. அவனுக்கு அந்த இருக்கிறவங்க அந்த மீடியா கேமு, காரக்குழம்பு கனி, ஜப்பான் துறை இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம். அதுலயும் ஒருத்தன் மேல இருக்க அத அகற்றுன்னு சொல்லி எவனோ ஒருத்தன்.
1848 ஜித்தேஷ்குமார் அவன். சரி, இவங்கெல்லாம் இருக்கட்டும்.
அவன் கமாண்டுக்கு நான் அடிமைடா, நீ என்னமே எனக்கு போடலன்னா உங்க மாமாக்கு போடுறா, சூப்பர்ரா, I love யூடா.
மூடு. என்ன ஆனா ஊனா வந்துக்கிட்டு அதெல்லாம் வந்து கெட்ட கெட்டது, அதெல்லாம் இனிமேல் உனக்கு போட சொல்லு.
அப்படி இல்ல,
என் பக்கம் இருக்கிறவங்க பூரா ஜென்யூனு. எனக்கு அவனை தவிர வேறு எல்லாரு கமெண்ட்டையும் பிடிக்கும்.
அப்படி போடும்போது அதை படிக்கும் போதுதான் அதை சிரிப்பு வருது அந்த பிள்ளைகளுக்கு.
சரி சரி,
அப்படி இருக்கிறது கூட எப்படி கவிதையா போறாங்க. சரி விடுங்க, என்னமோ சொல்ல வந்தீங்க மறந்துருங்க.
அது உள்ளுக்குள்ளே சிரிப்பாங்க, வெளியில் வந்து அது வந்து ஒரு எப்படி சொல்றது தர்ம சங்கடமான சூழ்நிலை மாதிரி சொல்லிக்கிடுவாங்க. அதெல்லாம் இயற்கை தான். சில பேருக்கு பிடிக்காது. என்னதில் ஜென்யூனான இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, விஜயலட்சுமி விஜி, அப்புறம் அந்த லட்டு பிள்ளை, அப்புறம் இன்னொரு பிள்ளை கிருத்திகா ராஜேஷ், இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி கமெண்ட் பிடிக்காது. சரியா?
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அதை மாதிரி நம்ம வந்து இவ்வளவு நாள் யூடியூப்பு அதில் வீடியோ ஃபேஸ்புக்கு அப்படி இப்படியே போய்கிட்டே இருந்துட்டோம். இப்போ தான் நான் பாயிண்ட்டுக்கே வர்றேன், நல்லா கேட்டுக்க.
ம்.
நம்ம வந்து ஒரு தொழில் தொடங்கலான்னு இருக்கேன் நான்.
சரி.
தொழில்னா வந்து ஒரு கடை, ஒரு ஷாப்.
ம்.
எப்படி வந்து சென்னையில் வந்து சுந்தரி அக்கா மீன் கடை, அதை மாதிரி நானும் வந்து சூர்யா அக்கா மீன் கடைன்னு மதுரையில் போடுவோம்னு சொன்னேன்.
ம்.
அதுக்கப்புறம் சரி அம்மன் மெஸ்ஸு மாதிரி ஒரு சூரிய எண்ணெய் மாதிரி ஒரு ஹோட்டல் ரெடி பண்ணுவோம்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எண்ணெய் காய்ச்சி விற்கலாம் அப்படின்னு சொல்லி நீ ஒரு ஐடியா கொடுத்த.
அப்புறம் அதுவுமே நம்ம பண்ணலை. அப்புறம் ரெடிமேடு வந்து பண்ணலாம்னோம், துணிமணி வாங்கி விற்கலாம்னோம், அதுவும் நடக்கலை. கடைசியாக செயின், கவரிங் செயின் இதெல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணலாம்.
நடந்திருக்கும்பா. நமக்கு எதிரின்னு ஒருத்தி இருந்து என்னென்ன பண்ணுவா, என்னென்ன இது பண்ணுவான்னு சொல்றனால நம்ம அத வந்து ரிஸ்க் எடுக்காம விட்டுட்டோம் அப்படியே.
ரிஸ்க் எடுக்கலை. ஆமாம், முயற்சி பண்ணலை.
ஆமா.
சரி வேணாம், நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோம்னா என்ன விற்றோம் அப்படின்னா அதில் கலப்படம்பாங்க, கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்கினீங்களாம்பாங்க, இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ரூவ்டு வாங்கணும்பாங்க.
ஆமா.
கவரிங் செயின் விற்கிறோம்னு சொன்னால் நம்ம 500 ரூவாய்க்கு வாங்கி 600 ரூவாய்க்கு விற்போம். அதை வந்துக்கிட்டு 500 ரூவாய்க்கு வாங்கி 1500 ரூவாய்க்கு விற்கிறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேரை உருவாக்குறது.
ம்.
இப்படி வந்து எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஆளே வந்து இப்போ இல்லை. இப்போ நம்மளுக்குள்ள ஒரு மாற்றம் வந்திருக்கு, நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல இது வந்திருக்கு. நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஒரு ஸ்டாண்டர்டாக இப்போ பல நடிகர்கள் வந்து இப்போ நயன்தாராலேருந்து ரம்யா கிருஷ்ணன் முதற்கொண்டு இப்போ நான் பார்த்தேன். ரம்யா கிருஷ்ணன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 2 கோடி ரூபா டேர்ன் ஓவர் ஆகுதான். 3-4 இடத்துல ஹோட்டல் வச்சுருக்காங்களாம். அது போக வந்து நகைக்கடை வச்சுருக்காங்களாம். ரம்யா கிருஷ்ணன் படையப்பா படத்தில் வருவாங்கல்லப்பா, பாகுபலியில் வருவாங்கல்ல, நானே கட்டளை, இதுவே நான் இடும் கட்டளை சாசனம் அப்படிம்பாங்கல்ல, அந்த ரம்யா கிருஷ்ணன் அவங்க ஒரு கடை வச்சு அதாவது கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா பக்கமும் நகைக்கடை வச்சு வருஷத்துக்கு 2 கோடி டேர்ன் ஓவர் ஆகுதான்.
ம். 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 ம்.
அந்த அளவுக்கு அவங்க. நயன்தாராவும் அதே மாதிரி பல பிஸ்னஸ்கள் பண்ணுறாங்களாம். நடிகைகள், நடிகர்களும் இந்த மாதிரி வந்து சொந்தமாக தொழில் வச்சுருக்காங்க. நம்மளும் ஒரு யூடியூபர், நம்மளும் வந்து ஒரு கலைஞர்கள், நடிகர்கள் தான். நம்மளும் வந்து அவங்கெல்லாம் எதனால வந்து இதுக்கு வந்தாங்கன்னு தெரியுமா? இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து வேலிசன் இல்லாமல் இல்லை, நல்ல வேலிசனில் இருக்குது. அப்படி இருந்து ஏன் இன்னும் ஒரு விஷயத்தை வந்து இப்போவே ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க? புரியுதா உனக்கு?
ம்.
இந்த தொழில் இல்லாட்டினா அந்த தொழில் அப்படிங்கிறதுல அவங்க வந்து ஒரு குறிக்கோளாக இருக்காங்க. அதை மாதிரி தான் நம்மளும் இந்த யூடியூப்லேயே நம்ம இப்படியே போய்கிட்டே இருக்க முடியாது. இந்த பயணம் வந்து அப்படியே ஒரு அளவு தான். அதுக்கு மேலே வந்து இப்போ நம்ம சுமியை பற்றி பேச போகிறது இல்லை. நீ நானும் நம்மளை ஏதோ விழாக்கு போடுறோமா, வீடியோ போடுறோமா, இப்படி போயிட்டோம். நம்மளும் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும். அப்போ ஒரு தொழில் அது என்ன வைக்கலாம். <clears throat> எனக்கு தெரிஞ்சு இப்போ ஆட்டோக்காரன் ஒரு தம்பிகள் இன்ஸ்டாகிராமில் நான் பார்த்தேன்.
ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கருவாடு இருக்குது பத்தியா, ராமேஸ்வரத்தில் அவங்க இருக்காங்க.
ம்.
கருவாடை ரெடி பண்ணி பேக்கிங் பண்ணி அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறாங்க. உங்களுக்கு கருவாடு வேணுமா, நீங்கள் ஆர்டர் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தந்துடுறோம், பேக் பண்ணி கொரியர் பண்ணுறோங்கிறாங்க. கருவாடு வந்து ஒரு நல்ல பிஸ்னஸாக எனக்கு தோணுது. ஏன்னா கருவாடு வந்து கெட்டு போகிற பொருள் கிடையாது, அழுகிற பொருள் கிடையாது. ஆனால் பல பேருக்கு பிடிக்கிற பொருள். கருவாட்டு குழம்பு வைக்கிறது எப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் கருவாடு எப்படி செலக்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது. உனக்கு அதில் நிறைய அனுபவம் இருக்குது. கருவாடு அப்படின்னாலே அந்த நெய் மீன் கருவாடு, வாழை மீன் கருவாடு, துண்டு மீன் கருவாடு, அப்புறம் அது என்னது நம்ம பால் சுறாவா, இன்னும் என்னென்னமோ இருக்குது.
ம்.
அது பூரா வந்து உனக்கு தெரியும் அந்த வெரைட்டிஸு. அப்போ கருவாடை பற்றி முழுசாக தெரிஞ்ச நீ ஏன் கருவாட்டு வியாபாரம் பண்ணக்கூடாது?
கருவாடுனா நம்ம மொத்தமா
கருவாடு கருவாடுன்னு நம்மளை மைனஸாக சொன்னவங்க முன்னால் அதே கருவாடை விற்று நம்ம ஏன் பெரிய ஆளா வரக்கூடாது?
தாராளமா வரலாமே. சொந்த தொழில் தானே பண்றோம்.
நம்ம எதை வச்சு நம்மளை ஏளனப்படுத்துனாங்க?
ம்.
இவ கருவாட்டு கவட்டை, இவ கருப்பி, இவ கருவாடு.
ம். ம். ம்.
சுமி உன்னை எதை வச்சு அசிங்கப்படுத்துச்சு?
ம்.
அவ கருவாட்டு நாத்தம் அப்படி இப்படின்னு சொல்லுச்சுல, அதையே மைனஸ நம்ம ஏன் பிளஸ்ஸா மாற்றக்கூடாது?
ம். ம்.
கருவாடுங்கிறது கெட்டும் போகாது, எவ்வளவு வேணாலும் ஸ்டாக் வாங்கி வைக்கலாம், வச்சு பேக்கிங் பண்ணி கொரியர் பண்ணலாம்.
சரி. ம்.
நான் வந்து இன்னைக்கு தேர்ந்தெடுக்க ரெண்டு முத யோசித்தேன். ஒன்று கவரிங் நகைகள், அதுவும் வந்து நல்ல தொழில்.
ம். ம்.
கவரிங் வந்து நிறைய பேர் வந்து இந்த நீ முகப்பூச்ச செயின் அது இதுன்னு போடுற, கருக்காது. முதலீடு போட்டாலும் அழுகிற பொருள் கிடையாது. இரும்புல போடுறது, கவரிங்கில் போடுறதுலாம் கெட்டு போகாது. அதே மாதிரி தான் கருவாடு.
ம்.
கருவாட்டு வியாபாரம் நம்ம பார்ப்போமா, ராமேஸ்வரத்தில் எடுப்போமா, இல்லை வேளாங்கண்ணியில் எடுப்போமா, இல்லை எந்த ஊரில் எடுத்தால் கருவாடு நல்லா இருக்கும்னு விசாரித்து அந்த ஊரில் கருவாடு. ஏன்னா கருவாடை வந்து யார் வந்து நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ரூவ்டு வாங்கணும், நீங்கள் வந்து இது வந்து அப்படி இப்படி இந்த இப்போ எண்ணெய் வியாபாரம் பார்க்குறோம்னு சொன்னோம். எண்ணெய்க்கு என்ன சொன்னாங்க?
ஆமா. அதுக்கு வந்து இயற்கையா இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு இது குடுப்பாங்க.
இதில் டெஸ்ட்டுலாம் வைப்பாங்க.
சர்டிபிகேட். ஆமா.
டெஸ்ட்டு வச்சு என்னென்ன கலந்தீங்க, 20 மூலிகைங்கிறீங்கல்ல, என்னென்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஒன்று ஒன்றா உன்னை கிட்ட கேட்பாங்க.
ம். ஆமா.
நீ சொல்லுவ, இதுக்கு ஆதாரம் வேணும்பாங்க.
ம்.
இது எதுக்கு?
ம்.
அதை விட தொழில் இது சூப்பர் தொழில். கருவாடுங்கிறது இயற்கையாக கடல்ல வர்றது.
கருவாடும் பண்ணலாம். என் தங்கச்சி என்கிட்ட புடிச்ச விஷயம் என்ன விஷயம்?
என்னது?
என்ன என்கிட்ட ரொம்ப கேட்பாளுக?
Makeup kits, Nightie.
nightie. இந்தா நான் போட்டிருக்க நைட்டி எவ்வளவு?
ஆமாம், அது எனக்கு ஒத்து வரல.
இது எப்படி இருக்கு? தொட்டு பாருங்க. இதுல
ஏன்னா நீ நைட்டியை பொறுத்த வரைக்கும் நீயே 10 வருஷமா ஒரே நைட்டியை போட்டுக்கிட்டு இருக்க.
அப்படி இல்லைல.
உன்கிட்ட விதவிதமாக நைட்டி கேட்டால் எங்கிட்டு கிடைக்கும்?
விதவிதமா இல்ல.
ஆ ஆ
ரேட்டும் கம்மியா இருக்கணும். நல்லா பியூர் காட்டன் தான் தொட்டு பாருங்க. இது பியூர் காட்டனா எப்படி?
ஆமாம், சரி.
பியூர் காட்டனா? அதனால வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணி பார்ப்போம். சரி என்ன பிசினஸ் பண்ணலாம்னு கமெண்ட்ல.
கருவாடு வியாபாரம் பார்க்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நைட்டிக்கு போனா நீ எதுக்கு? ஒன்று என் மைண்டுக்கு விடு, இல்லைன்னா உன் மைண்டுக்கு போ.
சரி.
என்னைய ஒன்று பேச விட்டுக்கிட்டு இருக்கும்போதே நைட்டி பிஸ்னஸ்க்கு எதுக்கு போற?
அப்படி இல்லப்பா. மழை காலம் வந்தா கருவாடு பிசினஸ் பண்ண முடியாது.
எவன் சொன்னது?
நான் மழை நேரத்துல போய் கருவாடு வாங்கிட்டு வந்து காய வச்சு பண்ணி அனுப்ப முடியுமா?
கருவாடெல்லாம் முதல்லயே மழை வெயில் காலத்திலேயே போட்டு குடோன் குடோனா மூடையில கட்டி வச்சிருவாங்க.
இப்ப என்ன கிலோ கணக்குல வாங்கி கொரியர் போடுறதா?
நான் ஒரு தொழில் சொன்னேன்னா அதுக்கு நீ வா, அப்புறம் நீயா உன்னை போய்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தானே என்ன அர்த்தம்? இந்த புத்தியை காட்டுறீல, நைட்டி வாங்குறதெல்லாம் இப்போ ரொம்ப முக்கியமா? உனக்கு வேணா 10 நைட்டி வாங்கிக்க, நீ விதவிதமா போடணும்னா கூட வாங்கிக்க. அப்படி வாங்கினா நீ போட மாட்ட, உனக்கு எதுக்கு நைட்டி? நான் ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் ஊடால அப்புறம் என்னை டைவர்ட் பண்ணி விட்டா மாதிரி இல்லையா? நான் என்ன சொல்றேன், நான் கருவாடு நல்ல தொழிலுன்னு சொன்னா அதுக்கு பதிலாக பேசு.
சரி பேசு. அதான் பேசிட்டு இல்ல பேசு. மொத்தமா வாங்கிட்டு வந்து போடுறதா? இல்ல கொஞ்சம் கொஞ்சமா போடுறதா?
மொத்தமாக தாண்டி மொத்தமாக வாங்கிட்டு வந்து நம்ம பேக்கிங் பண்ணி எந்த
அதான் சின்ன பாக்கெட்டா? 1 கிலோ, 1/2 கிலோ அந்த மாதிரி பாக்கெட்டா?
அது எவ்வளவுக்கு அவங்க கேட்குறாங்களோ அதை பொறுத்து 500 ரூபா 200 ரூபா இருந்து ஆரம்பிப்போம்.
சரி. ம்.
100 ரூபா 200 ரூபா 500 ரூபா. 100 ரூபாய்க்கெல்லாம் கொரியர் பண்ண முடியாது. ஒரு 200 ரூபா 500 ரூபால இருந்து பிக்சட் ரேட் 500 ரூபா.
500 தான் ஃபிக்ஸட் ரேட்டு. கொரியர் சார்ஜ் தனியா.
ஆமாம்,
ஏன்னா 1/2 கிலோ வரும் எப்படி 150 ரூபா, 1 கிலோவுக்கு மேல போனா 150 ரூபா கொரியர் சார்ஜ்.
சரி,
அதுவும் இந்த கொரியர்காரங்க எடுக்கிறாங்களான்னு தெரியலையா? கருவாடுன்னு தெரிஞ்சா?
அதெல்லாம் எடுப்பாங்கப்பா. ஏய், கருவாடா இருந்தா என்னவா இருந்தா என்ன, கொரியருங்கிறது எவன் வேணாலும் எடுப்பேன்.
ம். சரி.
நான் சொல்றது வந்து என்னை பேச விடு.
ம்.
கருவாடு வியாபாரம் பார்ப்போம்.
ம்.
இன்னும் ஒன்று நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்க கவனமா.
அம்மா அந்த அக்காட்டே வாங்கலாமே, வளர்மதி அக்காவா?
அதை நம்ம வாங்குவோம்.
ஆ.
என்னை ஒரு நிமிஷம் பேச விடு. அதாவது மதுரையிலேயே டோட்டல் தமிழ்நாட்டிலேயே எல்லா கடையும் இருக்குது. இட்லி கடை இருக்குது, தோசை கடை இருக்குது, புரோட்டா கடை இருக்குது, மீன் கடை கூட இருக்குது, சிக்கன் 65 கடை, சிக்கன் கடையும் இருக்குது, மட்டனும் இருக்குது, சுக்கா, ஆட்டுக்கால் பாயான்னு. ஆனால் கருவாட்டு குழம்பு கடை எங்கேயாவது இருக்கா?
கருவாட்டு குழம்பு கடையா? கருவாட்டு கடையா?
கருவாட்டு குழம்பு கடை இல்லை.
இல்ல. ஆ.
சூர்யா கருவாட்டு குழம்பு கடை நல்லா இருக்கா இல்லையா?
நல்லாதான் இருக்கு.
மதுரையிலே, தமிழ்நாட்டில், இந்தியாவிலே முதல் முறையாக சூர்யா கருவாட்டு குழம்பு கடை அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று ஓப்பன் பண்ணா என்ன?
ஏன் புதுசு புதுசா இப்பதான் மீன் கடை வைக்கிறேன்னு சொல்லி நீ இழுத்து விட்ட, இப்ப கருவாட்டு குழம்பு வைடின்னு சொல்லி நீ இழுத்து விடுறிய எப்படி?
மீன் கூட எல்லாரும் வச்சிருக்காங்கப்பா.
சரி,
நான் புதுசு புதுசாக யோசிப்பேன். கருவாட்டு குழம்பு கடை வச்சோம்னா நல்லா ஓடும். கருவாடை வந்து நைட்டே வாங்கிட்டு போயிடுவாங்க. காலையில் பழைய சோத்துக்கும் கருவாடும் தொட்டு சாப்பிட்டா அந்த கருவாட்டு தொக்கு வைக்கிறதுல நீ வந்து கிங்கு. கருவாடு தொக்கு வைப்போம், வச்சு ரெடி பண்ணி பாக்கெட் இல்லைன்னா கிண்ணத்தில் போட்டு போட்டு பேக்கிங் பண்ணி கொடுத்துருவோம். எத்தனை வீட்டில் தெரியுமா பழைய சோறுக்கு காலையில் வெஞ்சனம் இல்லாமல் வடையை வாங்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க.
ஏன் நம்ம ஏரியால ஒரு கருவாட்டு கடையே ஓப்பன் பண்ணக்கூடாது?
கருவாட்டு கடையும் இல்லை, கருவாட்டு குழம்பு கடையும் இல்லை.
கருவாடை விப்போம், அவங்க இஷ்டம், அவங்க டேஸ்ட்டுக்கு அவங்க சமைச்சுக்கிட்டோம்.
காலையில் கருவாட்டு கடைப்பா, மத்தியானம் வந்து கருவாட்டு மீன் குழம்பு கடை, கருவாட்டு குழம்பு கடை, சோறு கருவாட்டு குழம்பு, நெய் மீன் கருவாடை பொரிச்சு வெங்காயத்தில் போட்டு வதக்கி.
ஆ. சரி, இந்த இடத்துல நான் சொல்றேன், பிசினஸ் எல்லாம் நல்லா தாண்டா இருக்கு. சரி, கருவாடு வியாபாரம்னா கூட அவர் நல்லா சுறுசுறுப்பா இருப்பாரு, வியாபாரம் பார்ப்பாரு, கணக்கு வழக்கெல்லாம் அவர் பாத்துக்குவாருன்னு விட்டுருவான். 2 மணிக்கு படுத்தா 5 மணிக்கு எந்திரிக்கிற ஆளு, இதை கருவாட்டு குழம்பு எங்க போய் விற்கிறது?
நான் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், நான் தூங்கவே மாட்டேன்.
ம்.
விடிய விடிய உட்காந்து கருவாடை பிரிக்கிறது, தரம் பார்க்கறது, எந்த கருவாடு எவ்வளவு டேஸ்டாக இருக்குங்கிறத மோந்து பார்க்கறது, இதுலேயே என்னுடைய நேரம் போயிடும். எப்படி தூங்குவேன் நான்? உழைக்கணும்னு வந்துட்டேன்னா நான் உழைச்சி தள்ளுவேன்.
அதெல்லாம் கரெக்டான ஒரு இதுதான்டா.
ஆ
ஏன்னா இப்ப இந்த வீடியோ கூட பாருங்க, நான் கூட சோம்பேறித்தனம் படுவேன். ஐயா என்னத்த போய் போட்டுக்கிட்டு என்னத்தடா பேசுறதுன்னு இருப்பேன். ஆனா இவர் டான்னு பாருங்க, அந்த 10 மணிக்கு வீடியோ அதே மாதிரி எவ்வளோ போதையா இருக்கட்டும், இங்க வீட்டுக்குள்ளே தள்ளாடினாலுமே வண்டி எடுத்துட்டு போகும்போது கரெக்டா போய் லைவ்ல உட்காந்துருவாரு. புரியுதா? அதனால வேலையில வந்து கரெக்டா இருக்கு. நான் என்ன சொல்றேன் தெரியுமா, வர்ற விஷயத்த பண்ணுவோங்கிறேன்.
ம்
சும்மா அகல கால் வைக்க கூடாது. கருவாட்டு வியாபாரங்கிறீங்க, சரி வாங்க பிள்ளைகள்ட்டே கேட்போம்.
ஆ வேற என்ன அகலக்கால் வச்சேன் நான்?
அகலக்கான கருவாட்டு வியாபாரம் பார்க்கலாம்.
ஆ
நான் வந்து கிரேவி வச்சு போட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி அதெல்லாம் ஆள் வச்சு டப்பா போட்டு
எப்பா கருவாடுன்னு வாங்கிட்டோம்னா கருவாடு வந்து வெறும் பச்சை கருவாடாக விற்கக்கூடாதுப்பா.
கொரியர்ல அதெல்லாம் போட முடியாதுப்பா.
கொரியரில் குழம்பையா போட போகிறோம்.
ஆ.
குழம்பு வந்து லோக்கலில் எங்கள் ஏரியாவில் இருக்காங்கல்ல, திருப்பரங்குன்றம், திருநகர், விளாச்சேரி, சுப்பிரமணியபுரம், ஜெயந்திபுரம், அவனியாபுரம், இந்த சுற்று வட்டார மக்களுக்கு ஆன்லைனில் கருவாடு விற்பனை, குழம்பு விற்பனை.
ஆமா, இப்ப முந்தா நாள் 4 நாளைக்கு முன்னாடி வச்சு கொடுத்த, இல்ல 4 நாளைக்கு முன்னாடி நான் வச்சு கொடுத்த கருவாடு குழம்பு இன்னும் நாக்கில் நிக்குது.
அதனால இப்ப கருவாட்டு குழம்பு என்னைய வைக்க சொல்றீங்க.
நான் நேற்று நைட்டு படுக்கும்போது யோசிச்சேன். நான்
ஏன் உனக்கு படுக்கும் போது மட்டுமே யோசனை வருது?
நேற்று யோசிச்சேன், கருவாட்டு குழம்பு இவ அவ்வளோ தேனா வைக்கிறாளே, எவ்வளோ பேர் கருவாட்டு குழம்பு வச்சு கொடுங்கன்னு சொல்லி அக்கா கிட்ட மெத்தடு கேட்குறாங்க. சூர்யா அக்கா எனக்கு குழம்பு வச்சு தாங்க, உங்கள் கருவாட்டு குழம்புக்கு வந்து அண்ணே வந்து சாப்பிட்டு பார்த்தாரு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, ரிவ்யூ கொடுங்கலாம் சொன்னாங்கல்ல.
காலையிலே நாக்கில எச்சி ஊத்துதுடா அவர் சொல்றத பார்த்தோன்னா.
இல்லை இல்லை இல்லை, நான் சொல்றது
ஐயோ, அதுலயும் மாங்காய் போட்டு, முருங்கைக்காய் போட்டு, 2 கத்திரிக்காய்,
மாங்காய் இதை வந்து ஏன் நீ மக்களுக்கு சப்ளை பண்ணக்கூடாதுங்கிறேன் நான்.
மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், மொச்சையில வந்து வெள்ளை மொச்சையோ கருப்பு மொச்சையோ வதக்கி விட்டு அப்படியே போட்டு தண்ணி மாதிரி கடைசியா கருவாடை போட்டு அப்படியே இறக்குனா, அன்னைக்கெல்லாம் பழைய சோத்துக்கு அப்பா ஒரு சட்டி கஞ்சி குடிச்சேன்டா நானு.
அதை தான்ப்பா 100 கிராம் கிரேவி 50 ரூபா, 1/4 கிலோ 150 100 ரூபா. ஏன்னா கருவாட்டுக்கு அதிகமாக செலவு பண்ண மாட்டாங்க. 50 ரூபா 100 ரூபா. ஏழைகள் தான் நிறையா இருக்காங்க, கஞ்சிக்கு தொட்டுக்கிறவங்க. அவங்களுக்காக நம்ம செய்கிறோம். அப்படிங்கும்போது காசை எதிர்பார்க்கக்கூடாது, முதலீடை போடுவோம், செய்வோம். தமிழகத்திலேயே ஏன் இந்தியாவிலேயே உலகத்திலேயே முதல் முறையாக கருவாட்டு குழம்பு கடை நாங்கள் தான் வைக்க போகிறோம். இது எனக்கு தெரிஞ்சு, இது எனக்கு விவரம் தெரிஞ்சு நானும் வலைதளம் ஃபுல்லாக தேடிட்டேன், எங்கேயுமே கருவாட்டு குழம்பு கடை இல்லை. கருவாட்டு வியாபாரமே அந்த பையங்க தான் ஆரம்பிச்சிருக்காங்க, ஆட்டோக்காரங்கிற பையங்க. இதை தான் நான் வந்து மூளையா வந்து மாஸ்டர் பிரெயினை யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கு உனக்கு சம்மதமா?
சரி ஒரு கடை பிடிப்போமா?
அதைத்தான் சொல்கிறேன், இன்னைக்கே ஆரம்பிப்போங்கிறேன்.
புடிச்சு போட்டு புடிச்சு இங்கதான் கடை இந்த நம்ம ஏரியாக்குள்ள பழகியாச்சு.
கடை பிடிக்கிற வேலையை இன்னைக்கு ஆரம்பிப்போம். கருவாட்டு குழம்பு வைக்கிறது வந்து என்னைக்கு இங்கே ஒரு நல்ல நாள் பார்த்து அன்னைக்கு ஓப்பன் பண்ணுவோம். சரியா? சம்பளம் வரணும், அதுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் யாராவது வர்றாங்களான்னு கேட்போமா?
எப்ப இந்த நம்ம இந்த அக்கா கடையை 4 கடை ஃப்ரீயா தானே கிடக்குது, ஒரு கடையை கேட்டா கொடுக்க போறாங்க.
ஏய், அதெல்லாம் மெயின் ரோட்டில் வைக்கணும். இன்னும் இந்த இதில் Mattuthavani bus stand, Periyar bus stand, Arappalayam, Thirunagar main road கொடுக்கணும்.
வா, அங்கெல்லாம் அட்வான்ஸ் எவ்வளவு கேட்பாங்க தெரியுமா?
நான் அதுக்கும் அடுத்த கட்ட ஸ்டெப்புக்கு வர்றேன், இதையும் கேட்டுக்க. இதுக்கு வந்து பார்ட்னர் நம்ம சேர்க்குறோம். யாராவது முதலீடுல வந்து 50-50 நம்ம வரல.
நம்ம மெர்சிமாவை சேர்த்துக்குவோம், வேற யாரும் வேண்டாம். அவங்க என்ன வந்தா உட்காந்து வியாபாரம் பார்க்க போறாங்க, எவ்வளவு வரவு செலவு கணக்கு முதலீடு போட்டு 2 பேரும் பார்ட்னரா ஒத்து பண்ண போறோம், டெய்லி கணக்கு காட்டுங்க.
அவங்க வருவாங்களாப்பா? முதலீடுக்கு மாத்திரம் வேணா சேர்க்கலாம். அவங்க வந்து கருவாட்டு கடையில் உட்காந்து கருவாட்டு குழம்புலாம் விற்க மாட்டாங்க. கருவாடு அவங்களுக்கு பிடிக்காது.
பார்ட்னரு டெய்லி வரவு செலவா அனுப்புறோம் நம்ம.
பார்ட்னர் வரவு செலவு அனுப்பி 50-50.
ஆமா,
அதுக்கு வேற கமாண்டை போடுவாங்களே, அந்த அம்மாவை மொட்டை அடிச்சிருவீங்களே நீங்கள். கருவாடு வியாபாரம் பார்க்குறேன்னு சொல்லி காசை பூரா கொள்ளையடிச்சிருவாங்க.
அப்படி இல்லடா, எங்க மெர்சிமா வந்து ஒரு ராசியான ஒரு பெண் அப்படின்னு நான் சென்டிமெண்டா நினைக்கிறேன். ஏன்னா அது எங்க வாழ்க்கைக்குள்ள வந்ததுக்கு பின்னாடிதான் எங்களுக்கு எல்லாமே.
காசை வாங்குறதுக்கு என்னென்ன பிளான் போடுறா பாருங்க. ராசியான பெண் பாரப்பா அப்புறம் இந்த இந்த உனக்கு எவ்வளோமா வேணும், இந்தாம்மா இந்தாம்மா.
அப்படி இல்ல,
அவங்க ஒரு அதிர்ஷ்ட தேவதை, இந்தாங்க இந்தாங்க கர்த்தரே அப்படின்னு ஒண்ணு.
உங்களுக்கு துணி இல்லைன்னு சொன்ன உடனே இருங்க, உங்களுக்கு இருமல்னா உடனே அந்த அம்மா பிளாஸ்க் அந்த சுடுதண்ணி கப்பு அனுப்புறாங்க, பிளாஸ்க் அனுப்புறாங்க.
ஆமா ஆமா.
சட்டை இல்லைன்னா உடனே அண்ணனுக்கு 5000 போட்டாங்க. எனக்கா நான் இல்லைன்னு சொன்னோன்னு போட்டு விடுறாங்க.
ம்
கடைசியா எனக்கு 2 டாப் எடுத்து கொடுத்தாங்க. நான் என்ன ஐஸ் வச்சாலும் வைக்கலனாலும் ஒரே மாதிரிதான் இருப்பேன். ஒரு சென்டிமெண்டா வந்து கருவாட்டு கடையை ஓப்பன் பண்ணி கடைசியில கேட்பாங்க, ஏண்டி நான் கடை விளம்பரம் கூட கருவாட்டு கடை விளம்பரம் கூப்பிடுறியா, சரி விடு எங்க அண்ணனுக்காக அப்படின்னு சொல்லி அதெல்லாம் சந்தோஷப்படுவாங்க.
ம். நான் ஆ ஆ ஆ
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, கருவாடையும் கொண்டு வந்து நம்ம வீட்டுல போட்டு பேக்கிங் போட்டு போட்டு எல்லாருக்கும் கொரியர் அனுப்பக்கூடாது. கடையா ஓப்பன் பண்ண நம்ம வீடு தான் இவ்வளவு பெரிய வீடா இருக்குல்ல, பக்கத்துலயே கூட ஒரு சின்ன வீடா புடிச்சுக்குவோம்.
சரி, வீட்லயே வாங்கிட்டு வந்து இங்கே போட்டு. இல்லை இல்லை, நம்ம என்னன்னா கடை பிடிச்சோம்னா ஏய் உன்னை என்னைய பேச விடல, நீ பேசுறியா இல்லையா?
உங்க அம்மா வீடு இருக்குல்ல,
ஒரே வார்த்தை, இங்க செய்வோங்கிற, அப்புறம் எங்க அம்மா வீட்டுக்கு போற, அப்புறம் கடை பிடிப்போங்கிற, மாறி மாறி பேசக்கூடாது.
இல்லப்பா,
வீட்டுல வச்சா வேலை ஓடாது. நம்ம கருவாடை தின்னுட்டு போய் போய் படுத்துருவோம். இதுக்கு தேவையா?
அதுக்கு தான் சொல்றேன், உங்க அம்மா வீட்டுக்கு போயிருவான்.
அங்கேயும் படுக்கத்தானே போறோம், எங்க போனா என்ன? நான் சொல்றது அதெல்லாம் வேணாம்.
ஏய், பிசினஸ பத்தி பேசும்போது இப்பதானே நான் வேலை வந்த வெள்ளக்கார தோறேன்னு சொல்லிவிட்டு கருவாடை எப்பா எப்பா அந்த ரெண்டு கருவாடை போட்டு பொரிச்சு கொடுத்துறேன்னு ஒரு சட்டி கஞ்சியை குடிச்சு போய் மட்டமா நாக்கப்படுத்துற வர்றான்.
அதுல திருக்க மீன் கருவாடு சாப்பிட்டா திருக்க மாதிரி முறுக்கு ஏறுமா, கேள்விப்பட்டிருக்கேன். திருக்க மீன் சாப்பிட்டா அப்படி ஆகுமா?
நான் செஞ்சு கொடுத்தனா?
இல்லப்பா, எப்படி இந்த வால் சூப்பு சாப்பிட்டா முறுக்கு குதிரை பழம் வருதுங்கிறாங்களோ அத மாதிரி இந்த
நல்லா தானடா பிசினஸ பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு, அதுக்குள்ளார இங்க வர்றா மூட பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ஐ சி இரு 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 இப்ப என்னைய மைண்டை மாத்துற, நீ தான் மாத்துற.
ஐயோ, ஏன் நானு
நான் பாட்டுக்கு ஒழுங்கா நான் புலோவில் போய்கிட்டு இருந்தேன்.
எப்படி பாப்பா அப்புறம் காலையிலேயே எதுக்கோ பிட்ட போட்டாருன்னு மட்டும் நல்லா தெரியுதுடா.
கருவாடு வியாபாரம் தான்.
காலையிலேயே வா
சரி, கருவாட்டு குழம்பு கடையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ குழம்ப கெடுத்து விட்டப்ப இப்ப வந்து வாங்கி போட்டு விற்போங்கிற. சரி, ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்.
எப்பா. நான் நைட்டு இல்ல, இது காமெடிக்கு இல்ல, அவர் எப்படி பேசணும் தெரியல, நான் சீரியஸா பேசுவேன்னு உங்களுக்கு தெரியும்ல. நான் வந்து நைட்டி பிசினஸ், ஏன்னா கம்மியான ரேட்ல நல்ல பியூர் காட்டன், நல்ல துணி.
ம்.
ஏன்னா நான் எடுக்கிறது எங்க ஏரியாவில அந்த அண்ணன் நல்ல கடை. எங்களுக்கு ஒரு நைட்டிக்கு ஒரு 100 ரூபா கிடைச்சா கூட போதும், கொரியர் என்னவோ. ஏன்னா அந்த வர்றதெல்லாம் எழுதி கொடுத்துருச்சுன்னா அண்ணன் நானே பேப்பர்ல கொட்டி எழுதி கொடுத்துருச்சுன்னா கொரியர் நான் போய் டெய்லி போட்டுருவேன். இல்லைன்னா அந்த அண்ணனை வர சொல்லிட்டா எடுத்துட்டு போயிருவாங்க. நான் நைட்டி பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் இருக்கேன். அண்ணன் கருவாட்டு பிசினஸ் பண்ணலாங்குது. என்ன பிசினஸ் பண்ணுனா எங்களுக்கு சூட் ஆகும், நீங்க என்ன பிசினஸ் பண்ணா சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரியும்.
ஐயோ, நீ ஆரம்பிச்சிட்டியா அந்த கமாண்டு பைத்தியம்?
ஏன் லூசு, எந்த பிசினஸ்
ஆ, அவதான் உட்காந்துக்கிட்டு கமாண்டில் சொல்லுங்க, கமாண்டில் என் தங்கங்கள் சொல்லுவாங்க,
அப்புறம் என்ன போன்லயா சொல்லுவாங்க? கமெண்ட்ல நைட்டியா கருவாடாங்கிறதுல வந்து அதிகமா ஓட் பண்ணுவாங்கல்ல.
சாயங்காலம் லைவ்ல வந்து சொல்லுங்கன்னு கூட சொல்லு.
லைவ்ல வந்து சொல்லுவீங்களாப்பா?
ஆமா, சாயங்காலம் வாங்க, லைவ்ல வந்து சொல்லுங்க, நான் கருவாட்டு கடை வைக்கவா இல்லை கவுனு கடை, என்னது நைட்டி கடையா, நைட்டி கடை வைக்கலங்கிறத நம்ம யோசிப்போம். சரியா? இதில் போய்கிட்டு அவங்களையெல்லாம் கூப்பிடாத, அவங்க கருவாட்டு கடைக்கெல்லாம் பார்ட்னர்ஷிப் வரமாட்டாங்க. நீ பேசாமல் இரு, நம்மளே வைப்போம். கருவாட்டு கடைக்கெல்லாம் எவ்வளோ முதலீடு ஆயிரம் போகுது, எவ்வளோ நீ என்ன ஒரு லட்சம் ரூபாய்க்கா கருவாடு வாங்கி போட போற? ஒரு 50,000 ரூபா இப்போ வாங்கி கொடுத்த கருகமணியை போய் அடகு வச்சாலே கருவாட்டு கடைக்கு போதும். இதில் எதுக்கு போய்கிட்டு பண்ணி வந்துக்கிட்டு அங்கே பார்ட்னர் இங்கே பார்ட்னர், யார் பார்ட்னர் வேணாம், நம்மளே சொந்த காலில் நிற்போம்.
சரி, நீங்களும் நானும் பார்ட்னர்,
சரியா? நம்ம ஏற்கனவே பார்ட்னராக தானே இருக்கு, அப்புறம் என்ன பிஸ்னஸ்லையுமா?
பிசினஸ் பார்ட்னர்.
சரி வாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பார்ட்னர்ப்பா. சொல்லுங்கடா. இதுதான் இன்னைக்கு கருவாடு கடையை தாண்டி பேச வந்தேன், பேசியாச்சு.
என்ன பேச வந்த, என்ன
அப்புறம் என்ன என்ன முதர்ந்து வரவா? கருவாடு கடை வைக்க போகிறோம், இடம் பார்த்து செலக்ட் பண்ண போகிறோம். கருவாட்டு குழம்பு கடை வைக்கவா, கருவாடு கடை வைக்கவா, கெவுனு கடை வைக்கவாங்கிறத வரிசையாக சொல்லுங்கள். யார் யார் சொல்கிறீங்களோ அதுபடி நாங்கள் வந்து முயற்சி பண்ணுவோம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். Bye, take care.